வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இந்து பிரைடல் அண்ட் பியூட்டி அகாடமிலேருந்து இன்னையான பகுதியில் நம்ம பார்க்க போகிறது முகத்தில் இருக்கிற ஓப்பன் போர்ஸ் வந்து நம்ம எப்படி வந்து கியூர் பண்ணிக்கலான்றது. ஓகே, இந்த காலத்தில் வந்து சருமத்தை அழகாக வச்சுக்கிறதுக்கு ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் ரொம்பவே வந்து ஆர்வம் காட்டிட்டு வர அந்த டைமில் வந்து முதல்ல வந்து ஸ்ரீலங்காவில் ப்ராடக்ட்ஸ் வந்து உற்பத்தி செய்கிறது கம்மியாகவே காணப்பட்டுச்சு. அந்த நேரத்தில் நாங்கள் வெளிநாடுகள்லேருந்து அதி விலை கூடிய வந்து பொருட்களை வந்து எடுத்து தயாரித்து கொண்டு வர பொருட்களையும் நாங்கள் வந்து யூஸ் பண்ணக்கூடியதாக இருந்துச்சு. அந்த விதத்தில் இப்போ வந்து நமக்கு ஸ்ரீலங்காலே இருக்கிற இயற்கை பொருட்களை வச்சு தயாரிச்சிருக்கிறாங்க. ஹெர்ப் லைனால் வந்து வர ப்ராடக்ட்ஸ் வந்து அருமையான விதத்தில் வந்து ரிசல்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்குன்னு கூட சொல்லலாம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து பிம்பிள்ஸ் வந்து ரொம்பவே டேமேஜ் ஆகி ஓப்பன் போர்ஸ் வந்து ரொம்பவே வந்து டார்க்காக இருக்கிற ஒரு ஸ்கின்ல வந்து எப்படி வந்து ஓப்பன் போர்ஸை வந்து நம்ம ரிக்யூர் பண்ணிக்கலாங்கிறத பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஓகே, நம்ம இப்போ ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிறது வந்து முகத்தை ஒன்று வந்து எப்படி நம்ம ஃபர்ஸ்ட்டுக்கு க்ளீன் பண்ணிக்கணுங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். நிஜமாவே சொல்லணும்னா முதல்ல வந்து நம்ம ஃபேஸை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு வாட்டரால் வந்து வைப் பண்ணி எடுக்க போகிறோம். அந்த விதத்தில் நான் முதல்ல வந்து எபிசோடில் நான் காட்டியிருக்கிறேன். இந்த வந்து பிம்பிள் கண்ட்ரோல் கிளென்சர் வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லி முதல் இருந்த எபிசோட் ஒன்றில் நம்ம காண்பிச்சிருக்கிறோம். அதை பார்த்து நம்ம கிளென்ஸ் எப்படி வந்து நம்ம செய்துக்கலாம்னு சொல்லலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது கிளென்ஸ் பண்ண பிறகு அடுத்ததாக நம்ம யூஸ் பண்ண போகிற ப்ராடக்ட் தான் pimple scrubbing, pimple control scrubbing. ஹெர்ப்லைனால் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரலாக வந்து ப்ராடக்ட் ஒன்று தயாரிச்சிருக்காங்கன்னு கூட சொல்லலாம். ஸ்ரீலங்காவில் வந்து இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ் வந்து இது வரைக்கும் நம்ம பார்த்ததில்லை. ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரலான ப்ராடக்ட். ஹெர்ப்லைனை பொறுத்த மட்டும் வந்து அதில் பாவிச்சிருக்கிற யூனிக் யூனிக்கான வந்து ஐட்டம்ஸ் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு கூட சொல்லலாம். அந்த விதத்தில் ஸ்க்ரப்பை நம்ம இப்போ எப்படி அப்ளை பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். சரி, இப்போ நம்ம பார்க்க போகிறோம் பிம்பிள் கண்ட்ரோல் ஸ்க்ரப்பிங் ஒன்று எப்படி யூஸ் பண்ண போகிறோம்னு. ஃபர்ஸ்ட்டாகவே வந்து நம்ம வந்து முகத்தை வந்து நல்லாவே வந்து கிளென்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இவங்களோட முகத்தை பார்த்தா அவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து பிம்பிள்ஸ் வந்து டேமேஜ் ஆகி ஓப்பன் போர்ஸ்லாம் வந்து அழுக்காக இருக்கக்கூடிய விதத்தில் தான் இவங்களோட முகம் இருக்குது. ஓகே, இப்போ முதல்ல வந்து நம்ம வெட் பண்ணிக்க போகிறோம் முகத்தை. செல்ஃபாக வந்து நம்ம வீட்டிலே வந்து எப்படி வந்து முகத்தை வந்து அழகுபடுத்திக்கலாம், நம்மளே வந்து எப்படி வந்து ஒரு ஸ்க்ரப்பை யூஸ் பண்ணிக்கலாம்னு ரொம்பவே வந்து பிள்ளைகளுக்கு இந்த காலத்தில் தெரியாமல் இருக்குது. அந்த விதத்தில் இப்போ நம்ம வந்து செய்து கொடுக்குற ஒரு உண்மையான பகுதி வந்து நம்மளுக்கே நம்மளே வந்து எவ்வளோ வந்து அழகுபடுத்திக்கிறோமோ அந்தளவு நம்ம அழகாக இருப்போன்றது தான் சாத்தியமான ஒரு விடயம். இப்போ நம்ம ஸ்க்ரப்பை யூஸ் பண்ண போகிறோம்.
ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ப்ராடக்ட் ஒன்று எடுத்தோன்னே டிரெக்டாக வந்து எல்லாமே வந்து அப்ளை பண்ணாமல் லைட்டாக எல்லா இடத்துக்கும் வந்து சரிசமமாக வந்து பிரித்து அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு தான் நல்லா ஸ்க்ரப் பண்ண போகிறோம். ஸ்க்ரப் செய்யும் போது வந்து ஸ்க்ரப்பை வந்து கண் சுற்றி வந்து நாங்கள் பாவிக்கிறது இல்லை. அது இல்லாமல் அந்த இடத்த தவிர மற்ற எல்லா இடத்துலையுமே வந்து நம்ம ஸ்க்ரப் வந்து யூஸ் பண்ணலாம். ஸ்க்ரப் யூஸ் பண்ணுறது வந்து ஓப்பன் போஸை வந்து ஓப்பனாக வந்து எடுக்கிறதுக்கு, அழுக்குகளை வந்து கிளியர் பண்ணி ஓப்பனில் நார்மலான ஒரு சருமம், வெறுமையான சருமம் ஒன்று எப்படி நம்ம கைக்கு எடுத்துக்கொள்கிறோமோ அந்த விதத்துக்கு தான் வந்து ஸ்க்ரப்பை வந்து நம்ம யூஸ் பண்ணுறது. எந்த நேரமும் வந்து மேல் நோக்கி தான் வந்து நம்ம ஸ்க்ரப்பை வந்து யூஸ் பண்ணக்கூடியதாக இருக்கும். ஓகே, நம்ம ஸ்க்ரப்பாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு ப்ராடக்ட் வந்து நம்ம ஸ்கின்க்கு வந்து ஒப்சர்வ் ஆகிற விதத்தில் வந்து நம்ம பூசணும்னா அது வந்து மேல் நோக்கி, சருமத்துக்கு மேல் நோக்கி தான் வந்து நம்ம பூசணும். அப்போ தான் நம்மளுடைய சருமம் வந்து தொய்வடையாமல் காணப்படுறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. நல்லாவே வந்து அப்ளை பண்ணணும். ரவுண்ட் ஷேப்பில் வந்து அப்ளை பண்ணும்போது வந்து ஸ்கின்க்கு ரொம்பவே ஒப்சர்வ் ஆகி அது வந்து ஸ்கின்குள்ளே போயிட்டு அதுக்கான அதோட வேலையை வந்து அது சரியாக செய்கிறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். ஓகே, இப்போ நம்ம ஸ்க்ரப் ஒன்று வந்து எப்படி வந்து அப்ளை பண்ணியிருக்கோம், ஒரு மூணு நிமிஷமாவது கையிலே வந்து ஜென்டலாக ஒரு மசாஜ் கொடுக்கும்போது அது ஸ்கின்குள்ளே போயிட்டு ஓப்பன் போஸை வந்து திறந்து உள்ளுக்கு இருக்கிற அழுக்குகளை வந்து வெளியே எடுக்கிறதுக்கான சான்சஸை கொடுக்கக்கூடியது ஸ்க்ரப்பிங்னு சொல்லுது. ஹெர்ப்லைனில் இருக்கிற ஸ்க்ரப்பிங் வந்து வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரலாகவே தயாரிக்கப்படுறதுனால ஸ்கின்லேயும் வந்து ரொம்ப டேமேஜ் ஆகாமல் அருமையான விதத்தில் எடுக்கிறதுக்கு சான்சஸை கொடுக்குது. அந்த விதத்தில் இப்போ நம்ம வந்து இதை வாஷ் பண்ண போகிறோம். வாரத்துக்கு ஒரு முறை ரெண்டு முறை வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். டெய்லி வந்து யூஸ் பண்ணுறதை வந்து தவிர்த்துக்கணும். ஸ்க்ரப்பிங்கை பொறுத்தவரையில் ஸ்க்ரப்பிங் வந்து டெய்லி நம்ம யூஸ் பண்ணும்போது ஸ்கின் வந்து தொய்வடைகிறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. வெளியில் போயிட்டு வந்தோடனே வந்து ஸ்க்ரப்பிங் யூஸ் பண்ணுறது அருமையான விதத்தில் காணக்கூடியது ஒன்று. அந்த விதத்தில் வாரத்துக்கு ரெண்டு தடவை வந்து விட்டு விட்டு நீங்கள் செய்து கொள்ளலாம் ஸ்க்ரப்பிங். ஓகே, நம்ம வந்து முகத்தை வந்து எப்படி ஸ்க்ரப்பிங் செய்து எடுக்கிறதுன்றதை இப்போ நம்ம பார்த்தோம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு பேக் ஒன்று எப்படி வந்து நம்மளோட முகத்துக்கு நம்மளாவே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதுவும் கூட வந்து ஸ்ரீ ஸ்ரீலங்காவில் வந்து ஹெர்ப்லைன் ப்ராடக்டால் வந்து அந்த பேக்கையும் கூட உங்களுக்கு தயாரித்து கொடுத்துருக்காங்கன்னு கூட சொல்லலாம். அந்த விதத்தில் இப்போ நம்ம பார்க்க போகிறது ஹெர்ப்லைனில் வெனிவெல் வைல்ட் டர்மரிக்கோட தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். கஸ்தூரி மஞ்சளால் தயாரிக்கப்படுற ஒரு விடயம் இது. இப்போத்தையே இருக்கிற ஜென்ரேஷன் வந்து அதிகமாக வந்து ஒயிட் ஆகிறதுக்கும் அதிகம் வந்து அழகாக சீக்கிரமாக வந்து எல்லாமே நடக்கணும்னு நினைக்கிற இந்த காலகட்டத்தில், ஆனால் இதை வந்து ஹெர்ப்லைனால் வந்து சீக்கிரமாக அழகாக முடியாது. கொஞ்ச நாள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண தான் ப்ராடக்ட் வந்து அதோட வித்தியாசத்தை காட்டக்கூடியதாக இருக்கும். அந்த விதத்தில் கஸ்தூரி மஞ்சளால் செஞ்ச இந்த பேக்கை வந்து நம்ம எப்படி அப்ளை பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். ஓகே, நம்ம வந்து இப்போ ஸ்க்ரப்பிங் செய்து முடிச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம பேக் யூஸ் பண்ண போகிறோம். ஹெர்ப்லைனில் இருக்கிற இந்த பேக் வந்து கஸ்தூரியால் வந்து முழுமையாக தயாரிக்கப்பட்டிருக்குன்னு கூட சொல்லலாம். அந்த விதத்தில் பேக் வந்து இந்த முறையில் தான் வந்து காணப்படும். ரொம்பவே வந்து திக்கான விதத்தில் தான் இந்த வந்து பேக்கை வந்து தயாரிச்சிருக்காங்க. நம்ம அப்ளை பண்ணும் போதும் கூட வந்து முகத்து கொஞ்சம் திக்னஸாக போடும்போது ரொம்பவே வந்து ரிசல்ட்டை வந்து சீக்கிரமாக கண்டுக்கக்கூடியதாக இருக்கும். வாங்க பேக் போடுறது எப்படின்னு பார்க்கலாம். ஓகே, நம்ம இந்த பேக்கை வந்து எப்படி யூஸ் பண்ணுறது, எப்படி அப்ளை பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். பேக்கை வந்து நார்மலாக வந்து இப்படி எடுத்துட்டு இதுக்கு வந்து ரோஸ் வாட்டர் ஒன்று ஆட் பண்ணி வந்து இப்படி பேக்கை வந்து தயாரிச்சுக்கணும். அதுக்கு பிறகு நம்ம எப்படி அப்ளை பண்ணுறதுன்றது பார்க்கலாம். பெக்காக இருக்கட்டும், எந்த எந்த ப்ராடக்ட் வந்து நம்ம முகத்துக்கு யூஸ் பண்ணுற போது வந்து மேல் நோக்கி தான் வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடியதாக இருக்கும். மேல் நோக்கி யூஸ் பண்ணும்போது தான் அது வந்து ஸ்கின்னுக்கு அப்சர்வ் ஆகிறதுக்கு வந்து ஈஸியான சான்ஸை வந்து கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஸ்கின்குள்ளே அப்சர்வ் ஆகிறதுக்கு நல்லாவே வந்து திக்காகவே வந்து இந்த பெக்கை போடக்கூடியதாக இருக்கணும். ஏன்னா வந்து அப்போ தான் வந்து நல்லா அப்சர்வ் ஆகி அதுக்கான வந்து ப்ரொசீஜரை வந்து அது செய்கிறதுக்கு சான்சஸை நம்ம கொடுக்கணும். அந்த விதத்தில் ரொம்ப திக்காக வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மாதிரி இதை வந்து நல்லா ட்ரை ஆக விட்டுட்டு வாஷ் பண்ணி எடுக்கத்தான் இருக்குது. ஓகே, நம்ம வந்து இப்போ பேக்கை வந்து கிளியர் பண்ணியாச்சு. பேக்கை வந்து ரிமூவ் பண்ணின பிறகு அவங்களோட ஃபேஸில் உங்களுக்கு தெரியுமா இருக்கும் வித்தியாசம் ஒன்று காணக்கூடியதாக இருக்குது. அந்த விதத்தில் அடுத்ததாக வந்து நம்ம பேக்கை க்ளீன் பண்ணி எடுத்த பிறகு நம்ம போட போகிறது இம்பார்ட்டண்டான ஒன்று தான் வந்து டோனை யூஸ் பண்ணுறது. அந்த விதத்தில் பிம்பிள் கண்ட்ரோல் டோனர் வந்து ஹெர்ப்லைனால் வந்து தயாரிச்சிருக்கிறாங்க. வெளியில் போகும்போதாக இருக்கட்டும், இல்லை நம்ம முகத்தை வாஷ் பண்ண டைமாக இருக்கட்டும், எந்த நேரமும் வந்து நம்ம டோனை யூஸ் பண்ணக்கூடியது அவசியமான ஒன்று. டோனை யூஸ் பண்ணுறது வந்து ஓப்பன் போஸை வந்து நம்ம வந்து டப் பண்ணி அழகாகவே வச்சுக்கிறதுக்கு. ஓப்பன் போஸ் வந்து வெளியில் வந்து வெறுமையான சருமமாக நம்ம எப்போவுமே வந்து வெளியில் போகக்கூடாது. அந்த விதத்தில் அதை வந்து பாதுகாத்துக்கிறதுக்கு தான் வந்து நம்ம டோனை யூஸ் பண்ணுறது. ஓகே, நம்ம இன்றைக்கி வந்து இந்து பிரைடல் அண்ட் பியூட்டி அகாடமியில் வந்து நம்ம இன்றைக்கி கற்றுக்கிட்டது வந்து ஓப்பன் போஸ் ஒன்றை வந்து நம்ம எப்படி வந்து கியூர் பண்ணிக்கலாம், ஓப்பன் போஸ் வீட்டிலேயே வந்து நம்ம எப்படி வந்து சரியான விதத்தில் வந்து நம்ம பராமரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், இப்போ வந்து அழகாகிறதுக்கு ரொம்பவே வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற இந்த நாட்களில் ப்ரைஸ் வந்து குறைஞ்ச விலையில வந்து எடுக்கிறதுக்கும் வந்து ஈஸியான விதத்தில் தான் வந்து Herbline வந்து தயாரிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். இன்றைக்கு நம்ம பார்த்தது வந்து ஹெர்ப்லைனில் இருக்கிற ஸ்க்ரப்பும் ஹெர்ப்லைனில் இருக்கிற பேக்கையும் பற்றி இன்றைக்கு பார்த்தோம். இதே போல் அடுத்த வாரமும் வந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இந்து.